வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான தக்காளி தண்ணி சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். வாங்க அந்த அருமையான தக்காளி தண்ணி சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் வந்து 3 தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு டம்ளருக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு விசில் போட்டு நல்லா ஒரு 4 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து விசில் விட்டு நல்லா வெந்துருச்சு. தோலெல்லாம் தனியாக வந்துருச்சு. இந்த தோலை எடுத்துட்டு இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். நம்ம வந்து சட்னி வைக்கல இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் அப்படியே திரி திரியாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பிரியாணியில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக 3 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ அது நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கையிலே ஒரு 4 பல் பூண்டு வந்து பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நச்சுட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதில் ஒரு 3 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இதுவும் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்ல காரமான மிளகா இருந்தால் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே லேசாக எண்ணெயில் வதக்கி விட்டுக்கிறோம். எண்ணெயில் வதக்கணும்னா சட்னி வந்து சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். இல்லைன்னா ரொம்ப நேரம் கொதிக்க விடுற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெயில் நல்லா பரட்டியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிச்சிருச்சு. அவ்வளோதான், அருமையான தக்காளி தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஃப்ளேவராக இருக்கும். சுட சுட இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.